அனைவருக்கும் வணக்கம். யோக நித்ரா என்ற ஆழ்நிலை உறக்கம் அல்லது ஆழ்ந்த உறக்க நிலை, அதற்குண்டான எளிமையான பயிற்சி. முதல்ல ஒரு படுக்கையில் இடது பக்கமாக சரிஞ்சு படுத்து நேராக படுத்துக்கலாம். வான் நோக்கி படுத்திருக்கிற மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துக்கலாம். தலைக்கு ஒரு தலையணை, அதே போல் கழுத்து பகுதிக்கு சின்னதாக தலையணை இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சின்ன துண்டு மாதிரி வச்சுக்கலாம். உடம்பு ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி உடைகள் அணிந்திருக்கலாம். கால் இரண்டும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு இன்ச்சு கேப் இருக்க மாதிரி படுத்திருக்கலாம். கை தொடைக்கு அருகில் இரு கைகளும் இருக்கிற மாதிரி தொடைக்கும் நம்ம கைகளுக்கும் இடையில் பத்து இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி நம்மளுடைய உள்ளங்கைகள் இரண்டும் வான் நோக்கி இருக்க மாதிரி மேல் நோக்கி வச்சிட்டு ரிலாக்ஸாக படுத்திருக்கலாம். கண்கள் இரண்டும் ஓப்பனாக இருக்கட்டும், ரிலாக்ஸாக இருக்கட்டும். அடுத்து கண்களை மேல் நோக்கி பார்க்க போகிறோம். நான் நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணுவேன். அந்த நம்பர்ஸில் நான்கு வரும்போது மெதுவாக கண்களை மூடிக்கொள்ளலாம். நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணுறேன். Ten, nine, eight, seven, six, five, four. கண்கள் மெதுவாக மூடட்டும். Three, two, one. ரிலாக்ஸாக இருக்கட்டும்.
பாடி கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸாக தளர்வாக இருக்குது. அதை அப்படியே ஃபீல் பண்ணுறோம். இப்பொழுது முகம், கைகள், கால்கள் அனைத்தும் ரிலாக்ஸாக இருக்குது. அதை முழுவதுமாக ஃபீல் பண்ணுறோம். அடுத்து இறுக்கப்படுத்தி தளர்வுபடுத்த போகிறோம். Contract and relax. First upper body, மேல் உடம்பு பகுதியை இறுக்கப்படுத்தி தளர்வுபடுத்தலாம். முதல்ல கை, தோள், கழுத்து, நெஞ்சு பகுதி, வயிறு பகுதி, இடுப்பு வரை உள்ள அனைத்து பகுதிகளையும் ஒரு இறுக்கம் கான்ட்ராக்ட் கொடுக்குறோம். நான் மறுபடியும் நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணுறேன். செவன் வரைக்கும் இறுக்கம் இருக்கட்டும், அதற்கு மேலே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பர் பாடி மட்டும். One, two, three, four, five, six, seven. Relax. முகம், கைகள், நெஞ்சு பகுதி, வயிறு பகுதி அனைத்தும் தளர்வாகிறது. இதே மாதிரி மூன்று முறை. இரண்டாவது முறை மீண்டும் இறுக்கம். One, two, three, four, five, six, seven. Relax. உடம்பு தளர்வாகிறது. எகைன் ஒரு முறை முகம், கைகள், தோள்பட்டை, நெஞ்சு பகுதி, வயிறு பகுதி, கான்ட்ராக்ட் இருக்கிறோம். One two three four five six seven. Relax. மேல் பாடி தளர்வாகிறது. அடுத்து லோயர் பாடி, இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதி, தொடை, முழங்கால், கால்கள், விரல்கள், இந்த பகுதிகள். அதே போல் கான்ட்ராக்ட் அண்ட் ரிலாக்ஸ், இறுக்கம் மற்றும் தளர்வு. அதே மாதிரி ஏழு கவுண்ட் இறுக்கம், then relax. Counting start. One two three four five six seven. Relax. தொடைப்பகுதி, கால் பகுதி, பாதம், விரல்கள் இறுக்கம். Counting start. One two three four five six seven. Relax. Third time தொடைப்பகுதி, முழங்கால், கால் பகுதி, விரல்கள் இறுக்கம் கொடுக்குறோம். Counting start. One two three four five six seven. Relax. Upper பாடியும் லோயர் பாடியும் ரிலாக்ஸாக இருக்குது. அதை ஃபீல் பண்ணுறோம். இப்போ ஃபுல் பாடியும் ரிலாக்ஸாக இருக்குது. அப்படியே ஒரு முறை ஃபுல் பாடியும் ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ணுறோம். அடுத்து அடிவயிறு, அப்டமன் ப்ரீத் பண்ணுறோம். கழுத்து, தொராசிக் தசைகள் யூஸ் பண்ணாமல் வயிறு மட்டும் சுவாசம் பண்ணுது. இந்த சுவாசம் ஆழமானதாக இருக்கட்டும். ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் உள்மூச்சு இன்ஹேல் பண்ணுறோம். மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும்.
அப்போ வயிறு உப்பும், அதாவது பெருக்கும். அதுக்கப்புறம் செவனுக்கு அப்புறம் எக்ஸ்ஹேல் பண்ணணும், வெளிமூச்சு. அப்போ வயிறு தட்டையாகும். சுவாசம் பண்ணலாம் த்ரீ டைம்ஸ். ஃபஸ்ட் டைம் மெதுவாக உள்மூச்சு இழுக்கிறோம். Counting start. One two three four five six seven. Relax. மூச்சு வெளியில் விடுறோம். வெளி மூச்சு, வயிறு உள்ளே போகுது. தென் எகைன் ஆழமான சுவாசம், மூச்சை உள்ளே இழுக்கிறோம். Counting start. One two three four five six seven. அடுத்து மூச்சு வெளியில் விடுறோம். ரிலாக்ஸ். வயிறு அப்படியே உள்ளே போகிறத ஃபீல் பண்ணுறோம். எகைன் இன்னொரு முறை ஆழமான சுவாசம். Counting start. One two three four five six seven. வயிறு பெருக்குது. ரிலாக்ஸ். அடுத்து வெளி மூச்சு, மூச்சை வெளியில் விடுறோம். வயிறு அப்படியே உள்ளே போகுது. பாடி ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்குது. முகம் மட்டும் மலர்ச்சியாக ஸ்மைலிங்காக இருக்குது. அப்படியே மெதுவாக ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கோம். அதை அப்படியே ஃபீல் பண்ணுறோம். நம்மளுடைய உடம்பு முழுவதும் ஐம்பூதம் அப்படின்னு சொல்கிற பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதத்தை நினைவுபடுத்துகிறோம். முதல்ல வலது கால் கட்டை விரல், நம்மளுடைய முழு கவனமும் வலது கால் கட்டை விரல் மீது இருக்குது. இந்த வலது கால் கட்டை விரல் ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்குது. முழுவதும் வலது கால் கட்டை விரலை கவனம் செலுத்துகிறோம். அடுத்தது இரண்டாவது விரல், இது காற்று பஞ்சபூதத்தால் ஆனது. நம்மளுடைய முழு கவனமும் இரண்டாவது விரல் காற்று பஞ்சபூதம் குறிப்பதை கவனத்துடன் நினைவுபடுத்துது.
அடுத்தது மூன்றாவது விரல் நடுவிரல் நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கிறது. நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்ற மூன்றாவது விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்து நான்காவது விரல் நீர் பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. இந்த நீர் பஞ்சபூதத்தை குறிக்கின்ற நான்காவது விரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்தது ஐந்தாவது விரல் நிலம் பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. நிலம் பஞ்சபூதத்தை குறிக்கின்ற ஐந்தாவது விரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்ததாக பாதத்தின் அடிப்பகுதி ரிலாக்ஸாக இருக்கிறதை உணர்கின்றோம். அடுத்து பாதத்தின் குதிங்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்கின்றது. அடுத்ததாக கால்களின் கணுக்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து கால்களின் கெண்டைக்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்ததாக வலது காலின் முழங்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்தது வலது கால் தொடை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்தது வலப்பக்க இடுப்பு பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. முழு கவனமும் வலது கால் முழுவதும் இருக்கின்றது. வலது கால் முழுவதும் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்தது இடது கால். இடது காலினுடைய பெருவிரல் ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்ற பெருவிரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்தது இடது காலினுடைய இரண்டாவது விரல் காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்ற இரண்டாவது விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்தது நெருப்பு பஞ்சபூதத்தை மூன்றாவது விரல் குறிக்கின்றது. நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்ற மூன்றாவது விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்தது நீர் பஞ்சபூதத்தை நான்காவது விரல் குறிக்கின்றது. நீர் பஞ்சபூதத்தை குறிக்கின்ற நான்காவது விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்ததாக நிலம் பஞ்சபூதத்தை குறிக்கின்ற ஐந்தாவது விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்தது இடது காலினுடைய பாத அடிப்பகுதியில் முழு கவனமும் இருக்கின்றது. பாத அடிப்பகுதி ரிலாக்ஸாக இருக்கின்றது. அடுத்தது இடது காலினுடைய குதிங்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்தது இடது காலின் கணுக்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து இடது காலினுடைய கெண்டைக்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து இடது காலினுடைய முழங்கால் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து இடது காலினுடைய தொடை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து இடது இடுப்பு பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. இடது கால் பகுதி முழுவதும் ரிலாக்ஸாக இருக்குது. இப்பொழுது வலது கால் மற்றும் இடது கால் ரிலாக்ஸாக இருப்பதை முழுவதும் உணர்கின்றோம். அடுத்து கைகள். வலது கை, வலது கையினுடைய கட்டை விரல் தம் ஃபிங்கர் நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்ற கட்டை விரல் மீது என்னுடைய முழு கவனமும் இருக்கின்றது. ஆள்காட்டி விரல் காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. இண்டெக்ஸ் ஃபிங்கர் என்ற காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்ற வலது ஆள்காட்டி விரல் மீது என்னுடைய முழு கவனமும் இருக்கின்றது. அடுத்து மிடில் ஃபிங்கர் அப்படின்ற நடுவிரல் ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்ற நடுவிரல் மீது என்னுடைய முழு கவனமும் இருக்கின்றது.
ரிங் ஃபிங்கர் என்ற மோதிர விரல் நில பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. நில பஞ்சபூதத்தை குறிக்கின்ற மோதிர விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. ஸ்மால் ஃபிங்கர் என்ற சுண்டு விரல் நீர் பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. நீர் பஞ்சபூதத்தை குறிக்கின்ற மோதிர விரல் மீது என்னுடைய முழு கவனமும் இருக்கின்றது. வலது கையின் உள்ளங்கை தளர்வாக இருக்கின்றது. வலது மணிக்கட்டு பகுதி, வலது முன்கை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. வலது முழங்கை பகுதி, வலது மேல்கை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. வலது தோள்பட்டை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. வலது கை முழுவதும் ரிலாக்ஸாக இருப்பதை உணர்கின்றோம். அதே போல் இடது கை, இடது கையின் தம் ஃபிங்கர் கட்டை விரல் நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. நெருப்பு பஞ்சபூதத்தை குறிக்கின்ற இடது கட்டை விரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. இடது ஆள்காட்டி விரல் காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. காற்று பஞ்சபூதத்தை குறிக்கின்ற இடது இண்டெக்ஸ் ஃபிங்கர் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. மிடில் ஃபிங்கர் என்ற இடது நடுவிரல் ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்றது. ஆகாய பஞ்சபூதத்தை குறிக்கின்ற நடுவிரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. ரிங் ஃபிங்கர் என்கின்ற இடது மோதிர விரல் மீது நமது முழு கவனமும் இருக்கின்றது. நிலம் பஞ்சபூதமான மோதிர விரல் மீது நமது முழு கவனமும் பதிந்துள்ளது. இடது ஸ்மால் ஃபிங்கர் என்கின்ற சுண்டு விரல் மீது நீர் பஞ்சபூதம் உள்ளடக்கிய சுண்டு விரல் மீது முழு கவனமும் இருக்கின்றது. இடது உள்ளங்கை ரிலாக்ஸாக இருக்குது. இடது மணிக்கட்டு பகுதி, இடது முன்கை பகுதி ரிலாக்ஸாக இருப்பதை உணர்கின்றோம். இடது முழங்கை, இடது மேல்கை ரிலாக்ஸாக இருக்குது. இடது தோள்பட்டை பகுதி ரிலாக்ஸாக இருப்பதை உணர்கின்றோம். வலது கை, இடது கை இரண்டும் ரிலாக்ஸாக இருக்குது. இப்பொழுது கால்கள், வலது கால், இடது கால், கைகள், வலது கை, இடது கை, அதே போல் உடம்பு, அப்பர் பாடி, லோயர் பாடி, அடிவயிறு அனைத்தும் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து சக்கரங்கள். மூலாதார சக்கரம், முதுகுத்தண்டின் அடிப்பகுதி மூலாதார சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து சுவாதிஷ்டான சக்கரம், தொப்புள்ளேருந்து கீழ்ப்பகுதி சுவாதிஷ்டான சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து மணிப்பூரக சக்கரம், தொப்புளின் மேல் பகுதி அல்லது வயிற்று பகுதி மணிப்பூரக சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து அநாகத சக்கரம், நெஞ்சுக்குழி அல்லது இருதய பகுதி. அநாகத சக்கரமான இருதய பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. இரத்த ஓட்டம் சீராக இருக்குது. இதயத்தினுடைய அன்பு சீராக இருக்குது. அடுத்து விசுத்தி சக்கரம், தொண்டைக்குழி. நம்ம மற்றவங்கிட்ட பேசுகிற பேச்சு, அதற்குண்டான சக்கரம் விசுத்தி சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. அதற்கப்புறம் தாடை பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. முகத்தில் வாய் பகுதி ரிலாக்ஸாக இருக்குது. முகத்தில் மூக்கு பகுதி ரிலாக்ஸாக இருக்குது.
முகத்தில் கன்னங்கள், வலது கன்னம் மற்றும் இடது கன்னம் ரிலாக்ஸாக இருக்குது. முகத்தில் காது பகுதி, வலது காது, இடது காது ரிலாக்ஸாக இருக்குது. முகத்தில் கண்கள், வலது கண், இடது கண் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து இரு புருவங்களுக்கு மத்தியில் ஆக்னை சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. நெற்றிக்கண் என்கின்ற ஆக்னை சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. நெற்றி புருவங்கள் ரிலாக்ஸாக இருக்குது. அடுத்து தலைப்பகுதியில் உள்ள சகஸ்காரம் என்ற துரிய சக்கரம் ரிலாக்ஸாக இருக்குது. இப்பொழுது முழு உடம்பும் ரிலாக்ஸாக இருக்குது. உடம்பு முழுவதும் சந்தோஷமாக இருக்குது. Feel the relax. ஒரு நிமிடம் இந்த ரிலாக்ஸை அப்படியே ஃபீல் பண்ணலாம். முழு உடம்பும் தளர்வாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. மைண்ட் அப்படியே காமாக இருக்குது. பிறகு மெதுவாக கை விரல்களை அசைக்கலாம். பிறகு மெதுவாக கால் விரல்களை அசைக்கலாம். வயிறு பகுதி மெதுவாக ப்ரீத் பண்ணலாம். உள்மூச்சு வயிறு பெருக்குது, வெளிமூச்சு வயிறு அப்படியே தட்டையாகுது. மூன்று முறை உள்மூச்சு வயிறு பெருக்குது, வெளிமூச்சு வயிறு தட்டையாகுது. எகைன் ஒரு முறை உள்மூச்சு வயிறு பெருக்குது, வெளிமூச்சு வயிறு தட்டையாகுது. அப்படியே ஃபீல் பண்ணலாம்.
உடம்பில் உள்ள அனைத்து செல்களும் மெட்டபாலிசம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை அப்படியே ஃபீல் பண்ணலாம். வளர்ச்சிதை மாற்றம் என்ற மெட்டபாலிசம் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்குள்ளும் நடக்கிறது. செல்கள் அனைத்தும் ரிலாக்ஸாக இருக்குது. ஹார்ட் பீட் என்ற இதய துடிப்பு நார்மலாக இருக்குது. இரண்டு கைகளையும் மெதுவாக எடுத்து பத்து டைம் நல்லா அழுத்தி சூடு பறக்க தேய்க்கலாம். அந்த சூட்டை மெதுவாக எடுத்துகிட்டு போய் கண்களில் ஒத்திக்கலாம். மெதுவாக கண்களை ஓப்பன் பண்ணலாம். உடம்பு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். மீண்டும் அதே மாதிரி லெஃப்ட் சைடு திரும்பி எழுந்திருக்கலாம். நன்றி.